உங்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் 10,000 நாற்காலிகளை சேதப்படுத்திய தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்றைய தினம் மதுரையில் தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒப்பந்ததாரர்கள் நாற்காலிகளை இறக்க மறுத்துவிட்டார்கள். இதன் காரணமாக கேரளாவிலிருந்து நாற்காலிகள் இறக்கப்பட்டன. இதற்கு காரணம் என்னவென்றால், விக்கிரவாண்டியில் மாநாட்டின் பொழுது நாற்காலிகளை தவெக தொண்டர்கள் சேதப்படுத்தினர். இதற்கு பயந்து கொண்டு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் நாற்காலிகளை இறக்க மறுத்துவிட்டனர். கடைசி நேரத்தில் கைவிரித்தனர். கேரளாவிலிருந்து நாற்காலிகள் மாநாட்டுக்கு இறக்கப்பட்டன. ஆனால் மாநாடு முடிவடைந்த பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் 10,000 நாற்காலிகள் உடைக்கப்பட்டிருந்தன. டேமேஜ் ஆகி சுக்குநூறாக போய் கிடந்தன. இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு ஏன் இந்த வெறி என்பது தெரியவில்லை. குடி போதையில் இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு பொறுப்பு இல்லாமல் 10,000 நாற்காலிகளை உடைச்சிருக்காங்க. இதனுடைய விலை எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 40 லட்சம் ரூபாய். இந்த ஒப்பந்ததாரர்கள் ரொம்ப வேதனையோடு சொல்கிறாங்க, நாங்கள் மாநாட்டுக்கு நாற்காலிகளை கொடுத்தோம், எங்களுக்கு 40 லட்ச ரூபா நஷ்டம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ளணும். நாங்கள் இராணுவ கட்டுப்பாடோடு செயல்படுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி தற்குறித்தனமாக குடிச்சிட்டு குடிபோதையில் நாற்காலிகளை டேமேஜ் பண்ணது ரொம்ப வேதனையான விஷயம். நீங்கள் வந்து அரசியல் கட்சிக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் ரசிகர்கள் கிடையாது, அரசியல் கட்சி தொண்டர்கள். நீங்கள் அரசியல் கட்சி தொண்டர்களாகிய நீங்கள் இன்றைக்கி மாநாட்டில், அதுவும் உங்கள் கட்சி மாநாட்டில் இப்படி நாற்காலிகளை டேமேஜ் பண்ணிங்கன்னா உங்களை நம்பி நாட்டை கொடுத்தா நாடு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக சுடுகாடாக தான் போகும். அது உண்மை. அதனால் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பொறுப்போடு நடந்து கொள்ளணும். இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்தவர்களும் பொறுப்பாக நடந்துக்கணும். சும்மா ஏதோ விசில் அடித்தான் கூட்டம், சர்க்கஸ் காமிச்சோம் அப்படின்ற மாதிரி போகக்கூடாது. இன்றைக்கி 10,000 நாற்காலிகள் டேமேஜ் ஆகிருக்கு, 40 லட்ச ரூபா நஷ்டமாயிருக்கு. ரொம்ப வேதனை. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இந்த மாதிரி ரவுடித்தனமான செயல்களில் ஈடுபட்டால் பொதுமக்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள்.